ஹார்மோன் செயல்பாடுகளில் ஏற்படும் மாற்றமும் தூக்கத்திற்கு தடையாக மாறும். மன அழுத்த ஹார்மோனான கார்டிசோல் இயல்பாகவே அதிகாலையில் சுறுசுறுப்பாக செயல்படத் தொடங்கும். அப்படி இருக்கையில் மன அழுத்தத்திலோ தேவையற்ற சிந்தனையிலோ தூங்க சென்றிருந்தால் இரவில் திடீரென கண் விழித்ததும் அந்த எண்ணங்கள் மனதை ஆட்கொண்டு தூக்கத்தை பாழ்படுத்திவிடும். குறிப்பாக அந்த சமயத்தில் கார்டிசோல் ஹார்மோனின் அளவு அதிகமாகி தூக்கத்தில் இருந்து எழுந்திருக்க செய்துவிடும்.
கார்டிசோல் ஒரு ஸ்டீராய்டு ஹார்மோன் ஆகும். இது உடல் அழுத்தத்திற்கு பதிலளிக்க உதவுகிறது, இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்துகிறது மற்றும் இரத்த அழுத்தத்தை பராமரிக்க உதவுகிறது. இது மன அழுத்த ஹார்மோன் என்றும் அழைக்கப்படுகிறது. அதிகாலையில் திடீரென மூன்று மணி முதல் நான்கு மணிக்குள் எழுவதை தடுப்பதற்கு சீரான தூக்க சுழற்சி முறையை பின்பற்றுவது முக்கியமானது. தினமும் இரவில் குறிப்பிட்ட நேரத்துக்குள் தூங்கும் வழக்கத்தை கடைபிடிக்க வேண்டும். இரவு ஒன்பது முதல் பத்து மணிக்குள் தூங்குவது முக்கியமானது. அதற்கு முன்பு உடலை தளர்வடைய செய்யும் எளிமையான பயிற்சிகளை செய்து வரலாம். தியானம் அல்லது ஆழமாக மூச்சை உள்ளிழுத்து வெளியேற்றும் ஆழ்ந்த சுவாச பயிற்சிகளை மேற்கொள்ளலாம். அவை மன அழுத்தத்தை குறைத்து மனதை அமைதியாக வைத்திருக்க உதவும். இரவு தடையின்றி தூங்குவதற்கு வழிவகை செய்யும். தூங்குவதற்கு இரண்டு மணி நேரத்துக்கு முன்பு உணவு உண்ண வேண்டும். காபின் கலந்த காஃபி, மது உள்ளிட்டவற்றை தவிர்க்க வேண்டும். தூங்கும் அறை வெளிச்சமில்லாமல் இருள் சூழ்ந்தும் காற்றோட்டம் கொண்டதாகவும் மெத்தைகள் தலையணை தூங்குவதற்கு சௌகரியமானதாகவும் இருக்க வேண்டும். அது அமைதியான தூக்கத்திற்கு வித்திடும்.
தூக்கத்தின் போது திடீரென இரவில் கண் விழித்து எழுந்தால் மணி பார்ப்பதை தவிர்க்க வேண்டும். அப்படி மணி பார்ப்பது தூக்கத்திற்கு இடையூறை ஏற்படுத்திவிடும். மீண்டும் தூங்குவதற்கு சிறிது நேரம் எடுத்துக்கொள்ளும். அதற்குள் தேவையற்ற சிந்தனைகள் மனதை ஆக்கிரமித்துக் கொண்டால் ஒட்டுமொத்த தூக்கமும் பாதிப்படைந்துவிடும். இரவில் தூங்க செல்லும்போது செல்போன், லேப்டாப் பார்ப்பதை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் அதிலிருந்து வெளிப்படும் நீல நிற ஒளி மூளையின் செயல்பாடுகளை சிதைத்து தூக்கத்தை கெடுத்துவிடும்.
Thanks for watching.
Subscribe my channel for more videos.